மேகஸ்தம்பம் மேலிருந்து பாதுகாக்குது, பாதை காட்ட பகலெல்லாம். சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் கர்த்தர் மேக ஸ்தம்பமாய் அக்கினி ஸ்தம்பமாய் குடும்பத்தை நடத்த போதுமானவராய் இருக்கிறார். சபையை நடத்துவார், தேசத்தை நடத்துவார். உடைந்த குடும்பங்களை கர்த்தர் ஒன்று சேர்ப்பார். எந்தெந்த இடங்களில் பிரிவினைகள் இருக்கிறதோ என் ஆண்டவர் ஸ்தோத்திரம் மறுபடியும் சேர்ப்பார். எல்லாம் சபிக்கப்பட்ட வல்லமைகளை கர்த்தர் கடிந்து அப்புறப்படுத்துவார். எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை மேக ஸ்தம்பத்தினாலும் அக்கினி ஸ்தம்பத்தினாலும் வழி நடத்தினாரோ அதே போல கர்த்தர் உங்களை என்னையும் நடத்துவார். என் அன்பு சகோதரி, கர்த்தர் உங்களை நடத்துவார், உங்கள் குடும்பத்தை நடத்துவார், உங்கள் ஸ்தோத்திர சபையை நடத்துவார், உங்கள் போதக பிதாக்களை நடத்துவார். எந்தெந்த குடும்பங்கள் வறுமையில, வேதனையில, நெருக்கத்தில், பிரச்சனை இருக்கிறதோ அத்தனையும் கர்த்தர் நடத்துவார். சபையில எந்த போராட்டங்கள், எந்த பிளவுகள், எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவர் இந்த இருபத்தி நான்கு மணி நேரம் ஜெபம் முடியும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்வார். நான் நம்புகிறேன். நாம் இடைவிடாமல் ஆராதிக்கிற ஆண்டவர் பலத்த காரியங்களை செய்வார். தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம்
யோசிப்பவன்.
தேவா நான் எதினால் விசேஷித்தவன், ராஜா நான் அதை தினம் யோசிப்பவன்.
எதினா
இது எதினால் என்னோடு
வருவதினா, இது இது எதினால் என்னோடு வருவதினா,
எதினால், எதினால், இது எதினால் நீர் என்னோடு வருவதினால்.